சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். ஒரு கைதேர்ந்த கலைஞன் நமக்கு ஒரு காட்சியை படமாக்கி கொடுத்திருக்கிறார். இது தானியேல் புத்தகத்தையும் அதில் இருக்கும் அற்புதமான தீர்க்க தரிசனங்களையும் பற்றின வேதாகம விமர்சகரின் அணுகுமுறையை நன்கு பிரதிபலிக்கிறது. இந்த புத்தகமானது வேறெந்த புத்தகத்தை காட்டிலும் தெல்ல தெளிவாக நமது நாட்களை குறித்தும் அதன் நிகழ்கால அனுபவங்களை குறித்தும் இனி எதிர்பார்க்க வேண்டியவற்றை குறித்தும் நமக்கு மிக அருமையாக எடுத்துரைக்கின்றது. ஆம், இந்த விமர்சகர் தானியேலையும் மற்ற தீர்க்கதரிசிகளையும் பழைய ஏற்பாட்டின் சங்கீதங்களையும் இழிவுபடுத்தும் போது உண்மையில் இயேசுவையும் அப்போஸ்தலரையுமே இழிவுபடுத்துகின்றார்கள். மிக சிறந்த கல்லூரிகளைச் சேர்ந்த இந்த வேதாகம விமர்சகர் தேவ வார்த்தையாகிய வேதாகமத்தின் மீதான விசுவாசத்தை பலவீனப்படுத்துவதோடு கூட இதன் மூலமாக ஒரு தனிப்பட்ட சிருஷ்டிகர் இருக்கிறார் என்கிற அநேகருடைய விசுவாசத்தையும் சேர்த்து பலவீனப்படுத்தியிருக்கின்றனர். இதுவரை எந்த மனுஷனும் பேசாத வகையில் பேசியவருக்கு இயேசுவுக்கு விரோதமாக பேசுவதற்கு இந்த விமர்சகரிடம் அதிகம் ஏதும் இல்லை. தானியேலும் தீர்க்கதரிசிகளும் தேவ ஆவியினால் ஏவப்பட்டவர்கள் என்று இயேசுவும் அப்போஸ்தலரும் குறிப்பிட்டுள்ளனர். இப்படி இருக்க ஒருவரை குறைத்து மதிப்பிடுவது மற்றவரையும் சேர்த்தே புறக்கணித்து தள்ளிவிடுவதாக இருக்கும் என்பதை நமது நாட்களைச் சேர்ந்த பகுத்தறிவு சிந்தனையுள்ளோர் உணர்ந்திருக்கின்றனர். ஒருவேளை இயேசுவும் அப்போஸ்தலரும் கடந்த கால தீர்க்க தரிசனங்களை பற்றின கருத்தில் தவறியிருந்தால் மற்ற விஷயங்களில் அவர்களது சாட்சிகளை நாம் எவ்வாறு நம்ப முடியும்? இன்று கிறிஸ்தவ மண்டலத்தின் நிலை உண்மையிலேயே பரிதாபத்துக்குரியதாகிவிட்டது. அது எவ்வாறு இப்படி ஆனது என்பதை நம்மால் பார்க்க முடிந்தாலும் முன்பு இழந்து போன விசுவாசத்தை மீட்டெடுப்பது என்பது கிட்டத்தட்ட சாத்தியமற்ற ஒன்றாக தோன்றுகிறது. மிகவும் நேர்மையான உள்ளம் கொண்டவர்கள் மட்டுமே மீட்டெடுக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கலாம். வெகு சில மனிதரை தவிர மற்றெல்லாருமே தீயில் கருகாத பிசாசுகளின் கைகளில் நித்திய காலமும் வேதனைப்பட வேண்டும். ஏனென்றால் தேவன் உலகத் தோற்றத்திற்கு முன்பாகவே காரியங்களை முன்னறிந்தவராக இவ்விதமாக ஏற்பாடு செய்துள்ளார் என்கிற சாத்தியமில்லாத சிந்தனையுடன் தான் அவர்களின் வழி விலகலானது ஆரம்பமானது. இந்த பல்வேறு மதம் சார்ந்த பிழைகள் அனைத்திற்கும் வேதாகமமே அடித்தளம் என்ற தவறான கண்ணோட்டத்தின் காரணமாக அவர்கள் வேதாகமத்தை புறந்தள்ளினார்கள்.
இந்த அவநம்பிக்கை பலமான பேரலையைப் போல முன்னேறுகிறது. மேலும் அதனுடைய தாக்கமானது எதிர்கால வாழ்க்கையை பற்றிய எல்லா நம்பிக்கையையும் துடைத்தெறிந்து கொண்டிருக்கிறது. இது இந்த உலகை அராஜகத்திற்கென்று தயார்படுத்துகிறது. இப்படி கற்பிக்கும் கல்லூரிகளை ஆதரித்து உதவி செய்யும் உயர்ந்த பொறுப்புகளில் இருப்பவர்களும் செல்வந்தர்களும் தாங்கள்தான் உலகத்தின் மீது அராஜகத்தை கொண்டு வருகிறோம் என்பதை உணராமல் இருப்பதுதான் ஆச்சரியமே. இப்போதும் கூட குருடாகி போன பெரும் பலசாலியான சிம்சோனைப் போலவே தொழிலாளர் வர்க்கமும் தற்போதைய நிலைமைகளை தூக்கி எறியப் போகிற தூண்களை துளாவி தேடிக்கொண்டிருக்கிறது. ஆமென்.